வணக்கம் தமிழ் உறவுகளே, நாம் இந்த காணொளியில் காஞ்சிபுரம் அருகே உள்ள மாமண்டூர் குடைவரை கோயிலை தான் பார்க்கின்றோம். இந்த குடவரையை பார்க்க வேண்டும் என்றால் காஞ்சிபுரம் வந்தவாசி சாலையில் நரசமங்கலம் என்ற சிற்றூரில் இருந்து மேற்கு பக்கம் 2 கிலோமீட்டர் சென்றால் இப்பகுதியை அடையலாம். இப்பகுதியில் 4 குடவரைகள் உள்ளது. இக்குடவரைகளை கட்டி உருவாக்கியவர் பல்லவ மன்னனான மகேந்திரவர்மன் ஆவார். இவரின் காலம் 7ஆம் நூற்றாண்டு ஆகும். இக்காணொலியில் கல்வெட்டுகளுடன் கூடிய 2 குடைவரை கோயில்களை பார்ப்போம். இரண்டாவது குடவரையை முதலில் பார்ப்போம். இக்குடவரையில் 4 முழு தூண்கள், 4 அரை தூண்கள் காணப்படுகிறது. அத்தூண்களில் தாமரை மலர் செதுக்கப்பட்டுள்ளது. அடுத்து 3 கருவறைகள் உள்ளது. ஒவ்வொரு கருவறையின் வாயிலிலும் 2 துவாரபாலர்கள் உள்ளனர். இக்கருவறைகள் பிரம்மா, சிவன், திருமால் ஆகியோர்களுக்காக கட்டப்பட்டது. அதில் 2 கருவறையில் எந்த கடவுள் சிலையும் இல்லை. நடுவில் உள்ள கருவறையில் சிவலிங்கம் காணப்படுகிறது. இச்சிவலிங்கம் பிற்காலத்தில் வைக்கப்பட்டதாகும். இக்குடவரையில் 2 கல்வெட்டுக்கள் உள்ளது. அக்கல்வெட்டுக்கள் வடக்கு மற்றும் தெற்கு பக்க சுவற்றில் காணப்படுகிறது. தெற்கு பக்கம் உள்ள கல்வெட்டில் பரகேசரி என்று மன்னன் பெயரை குறிப்பிடப்பட்டுள்ளது. அது பராந்தக சோழனாகவோ அல்லது உத்தம சோழனாகவோ இருக்கலாம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இக்கல்வெட்டில் விளக்கு எரிப்பதற்கு ஆடு தானம் வழங்கப்பட்டதை குறிக்கிறது. அது மட்டுமன்றி இக்கோயிலில் உள்ள இறைவனை வாலீஸ்வரர் என்றும் கல்வெட்டில் குறிப்பு உள்ளது. வடக்கு பக்க சுவற்றில் ராஜராஜ சோழனின் 16வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு உள்ளது. இக்கல்வெட்டில் நரசிம்ம மங்கலத்தில் உள்ள ருத்ரவாலீஸ்வரர் மகாதேவர் கோயிலுக்கு தியங்குடையனம் பனிராமன் என்பவர் அரை விளக்கு எரிப்பதற்கு 46 ஆடுகளை தானம் செய்ததை கல்வெட்டில் குறிப்பு உள்ளது. அடுத்து முதல் குடவரையை இரண்டாவதாக பார்க்கின்றோம். இக்குடவரையில் 2 முழு தூண்களும் 2 அரை தூண்களும் உள்ளது. தூண்களில் தாமரை மலர்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரே ஒரு கருவறை மட்டுமே காணப்படுகிறது. குடவரையின் வடக்கு பக்கச் சுவற்றில் கிரந்த எழுத்தில் சமஸ்கிருத கல்வெட்டு ஒன்று உள்ளது. அக்கல்வெட்டு சற்று சிதைந்துள்ளது. அதில் மகேந்திரவர்மனின் பட்டப்பெயர்களான சத்ருமல்லன், நித்திய வினிதா, சத்திய சந்தா என்ற குறிப்புகள் உள்ளது. மகேந்திரவர்மன் எந்தெந்த துறைகளெல்லாம் திறமைசாலியாக உள்ளார்களோ அதையெல்லாம் பட்டியலிடப்பட்டு இங்கு உள்ளது. அவர் எழுதிய நாடகமான மத்த விலாச பிரகாசம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகேந்திரவர்மனின் மனைவியான சந்திரலேகா நன்கு பாடக்கூடியவர் என்றும் அவருக்கு இசை அறிவு உள்ளது என்றும் கல்வெட்டில் உள்ளது. மற்றும் இசை குறித்து சில சொற்கள் கல்வெட்டில் உள்ளது என்ற குறிப்புகளும் உள்ளது. நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் நாம் மற்றொரு கோயில் காணொளியில் சந்திப்போம்.